ஆதியாகவும் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் யாக்கோபு தன் கண்களை இதோ ஏசாவும் அவனோட கூட வருகிறதை ராகிலிடத்திலும் இரண்டு பணிவிடைக்காரரிடத்திலும் வெவ்வேறாக பிரித்து வைத்து பணிவிடைக்காரிகளையும் அவர்கள் பிள்ளைகளையும் முதலிலும் லேயாலையும் அவள் பிள்ளைகளையும் இடையிலும் ராகியலையும் யோசிப்பையும் கடையிலும் நிறுத்தி தான் அவர்களுக்கு முன்னாக நடந்து போய் ஏழு விசை தரை மட்டும் குனிந்து வணங்கி தன் சகோதரன் கிட்ட சேர்ந்தான் அப்பொழுது ஏசா எதிர்கொண்டு ஓடி வந்து அவனை தழுவி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான் இருவரும் அழுதார்கள் அவன் தன் கண்களை ஏறெடுத்து ஸ்திரீகளையும் பிள்ளைகளையும் கண்டு உன்னோடு இருக்கிற இவர்கள் யார் என்றான் அதற்கு அவன் தேவன் உமது அடியானுக்கு அருளின பிள்ளைகள் என்றான் அப்பொழுது பணிவிடைக்காரிகளும் அவர்கள் பிள்ளைகளும் சேர்ந்து வந்து வணங்கினார்கள் அவள் பிள்ளைகளும் சேர்ந்து வந்து வணங்கினார்கள் பின்பு யோசேப்பும் ராகேலும் சேர்ந்து வந்து வணங்கினார்கள் அப்பொழுது அவன் எனக்கு எதிர்கொண்டு வந்த அந்த என்னத்துக்கு என்றான் அதற்கு அவன் என் ஆண்டவனுடைய கண்களில் எனக்கு தயவு கிடைக்கிறதற்கு என்றான் அதற்கு ஏசா என் சகோதரனே எனக்கு போதுமானது உண்டு உன்னுடையது உனக்கு இருக்கட்டும் என்றான் அதற்கு யாக்கோபு அப்படியல்ல உம்முடைய கண்களில் எனக்கு தயவு கிடைத்ததேயானால் என் வெகுமதியை என் கையிலிருந்து ஏற்றுக்கொள்ளும் நீர் என் மேல் முகத்தை கண்டது தேவனுடைய முகத்தை கண்டது போல இருக்கிறது தேவன் எனக்கு அனுகிரகம் செய்திருக்கிறார் வேண்டியதெல்லாம் எனக்கு உண்டு ஆகையால் உமக்கு கொண்டு வரப்பட்ட என் காணிக்கையை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி அவனை வருத்தி கேட்டுக்கொண்டான் அப்பொழுது அவனது அதை ஏற்றுக்கொண்டான் பின்பு அவன் நாம் புறப்பட்டு போவோம் வா நான் உனக்கு முன் நடப்பேன் என்றான் அதற்கு அவன் பிள்ளைகள் இளம் பிள்ளைகள் என்றும் கறவையான ஆடு மாடுகள் என்னிடத்தில் இருக்கிறது என்றும் என் ஆண்டவனுக்கு தெரியும் அவைகளை ஒரு நாளாவது துரிதமாய் ஓட்டினால் மந்தையெல்லாம் மாண்டு போகும் என் ஆண்டவனாகிய நீர் மோத அடியானுக்கு முன்னே போய் நான் சேயிருக்கு என் ஆண்டவனிடத்தில் வருமளவும் எனக்கு முன் நடக்கிற மந்தைகளின் கால்நடைக்கும் பிள்ளைகளின் கால்நடைக்கும் தக்கதாக மெதுவாய் அவர்களை நடித்துக் கொண்டு வருகிறேன் என்றான் அப்பொழுது இருக்கிற ஜனங்களில் சிலரை நான் உன்னிடத்தில் நிறுத்திவிட்டு போகட்டுமா என்றான் அவன் எனக்கு தயவு கிடைத்தால் மாத்திரம் போதும் என்றான் அன்றைய தினம் ஏசா திரும்பி தான் வந்த வழியே போனான் யாக்கோபு சுக்கோத்திற்கு பிரயாணம் பண்ணி தனக்கு ஒரு வீடு கட்டி தன் மிருக ஜீவன்களுக்கு கொட்டாரங்களை போட்டான் அதனாலே அந்த ஸ்தலத்துக்கு சுக்கோத் என்று பெயரிட்டான் அருகே சென்று பட்டணத்திற்கு எதிரே கூடாரம் போட்டான் தன் கூடாரம் போட்ட வெளியின் நிலத்தை சீகேமின் தகப்பனாகிய ஏமோரின் புத்திரர் கையிலே நூறு வெள்ளிக்காசுக்கு வாங்கி அங்கே ஒரு பலிபிடத்தை கட்டி அதற்கு ஏல் எல்லோகே இஸ்ரவேல் என்று பெயரிட்டான் ஆதியாகமும் முப்பத்தி நான்காம் அதிகாரம் லேயால் யாக்கோபுக்கு பெற்ற தீனால் குமாரத்தி ஆகிய தேசத்து பெண்களை பார்க்க புறப்பட்டால் அவளை ஏவியனான ஏமோரின் குமாரனும் அத்தேசத்தின் பிரபுவாகிய சீகேம் என்பவன் கண்டு அவளை கொண்டு போய் அவளோட சாயனித்து அவளை தீட்டுப்படுத்தினான் அவனுடைய மனம் யாக்கோபின் ஆகிய தீனால் மேல் இருந்தது அவன் அந்த பெண்ணை நேசித்து அந்த பெண்ணின் மனதுக்கு இன்பமாய் பேசினான் சீகேம் தன் தகப்பனாகிய ஏமோரை நோக்கி இந்த பெண்ணை எனக்கு கொல்ல வேண்டும் என்று சொன்னான் தன் குமாரத்தியாகிய தீனாலை அவன் தீட்டுப்படுத்தினதை யாக்கோபு கேள்விப்பட்ட போது அவன் குமாரர் அவனுடைய மந்தனிடத்தில் வெளியிலே இருந்தார்கள் அவர்கள் வருமளவும் யாக்கோபு பேசாமல் இருந்தான் அத்தருணத்தில் சீகேவின் தகப்பனாகிய ஏமோர் புறப்பட்டு யாக்கோபுடே பேசும்படி அவனிடத்தில் வந்தான் யாக்கோபின் குமாரர் இந்த செய்தியை கேட்டவுடனே வெளியிலிருந்து வந்தார்கள் அவன் யாக்கோபின் குமாரத்தோட சாயனித்து செய்யத்தகாத மதிக்கெட்ட காரியத்தை இஸ்ரவேலில் செய்ததினாலே அந்த மனிதர் மனம் கொதித்து மிகவும் கோபம் கொண்டார்கள் ஏமோர் அவர்களோட பேசி என் குமாரனாகிய சீகேமின் மனது உங்கள் குமாரத்தின் மேல் பற்றுதலாய் இருக்கிறது அவளை அவனுக்கு மனைவியாக கொடுங்கள் நீங்கள் எங்களோட சம்பந்தம் கலந்து உங்கள் குமாரத்திகளை எங்களுக்கு கொடுத்து எங்கள் குமாரத்திகளை உங்களுக்கு கொண்டு எங்களோடே வாசம் பண்ணுங்கள் தேசம் உங்கள் முன்பாக இருக்கிறது இதிலே குடியிருந்து வியாபாரம் பண்ணி பொருள் சம்பாதித்து அதை கையாண்டு கொண்டிருங்கள் என்றான் சீகேமும் அவள் தகப்பனையும் அவள் சகோதரனையும் நோக்கி உங்கள் கண்களில் எனக்கு தயவு கிடைக்க வேண்டும் நீங்கள் என்னிடத்தில் எதை கேட்டாலும் தருகிறேன் பரிசமும் வெகுமதியும் நீங்கள் எவ்வளவு கேட்டாலும் உங்கள் சொற்படி தருகிறேன் அந்த பெண்ணை மாத்திரம் எனக்கு மனைவியாக கொடுக்க வேண்டும் என்றான் அப்பொழுது யாக்கோபின் குமாரர் தங்கள் சகோதரியாகிய தீனாலை சீகேம் என்பவன் தீட்டுப்படுத்தினபடியால் அவனுக்கும் அவன் தகப்பனாகிய ஏமோருக்கும் வஞ்சகமான மறுமொழியாக விருத்த சதுனம் இல்லாத புருஷனுக்கு நாங்கள் எங்கள் சகோதரியை கொடுக்கலாகாது அது எங்களுக்கு நிந்தையாயிருக்கும் நீங்களும் உங்களுக்குள்ளிருக்கும் இருக்கும் ஆண் மக்கள் யாவரும் விருத்த சதனம் பண்ணப்பட்டு எங்களை போல் ஆவீர்கள் ஆனால் நாங்கள் சம்மதித்து உங்களுக்கு எங்கள் குமாரத்திகளை கொடுத்து உங்கள் குமாரத்திகளை எங்களுக்கு கொண்டு உங்களுடைய குடியிருந்து ஏக இருப்போம் விற்த்த சதனம் பண்ணி எங்கள் சொல் கேளாமற் போவீர்களானால் நாங்கள் எங்கள் குமாரத்தை அழைத்து கொண்டு போய்விடுவோம் என்று சொன்னார்கள் அவருடைய வார்த்தைகள் ஏமோருக்கும் ஏமோரின் குமாரனாகிய சீகமுக்கும் நலமாய் தோன்றினது அந்த வாலிபன் யாக்கோபுடைய குமாரத்தின் மேல் பிரியம் வைத்திருந்தபடியால் அந்த காரியத்தை செய்ய அவன் தாமதம் பண்ணவில்லை அவன் தன் தகப்பன் வீட்டார் அனைவருக்குள்ளும் மேன்மையுள்ளவனாயிருந்தான் ஏமோரும் அவன் குமாரன் சீகேமும் தங்கள் பட்டணத்து வாசலில் வந்து தங்கள் பட்டணத்து மனிதரோடே பேசி இந்த மனிதர் நம்மோடே சமாதானமாயிருக்கிறார்கள் ஆகையால் அவர்கள் இந்த தேசத்தில் வாசம் பண்ணி இதுல வியாபாரம் பண்ணட்டும் அவர்களும் வாசம் பண்ணுகிறதற்கு தேசம் விஸ்தாரமாய் இருக்கிறது அவர்களுடைய குமார்த்திகளை நமக்கு மனைவிகளாக கொண்டு நம்முடைய குமார்த்திகளை அவர்களுக்கு கொடுப்போம் அந்த மனிதர் விருத்த சதனம் பண்ணப்பட்டவர்களா இருக்கிறது போல மக்கள் யாவரும் அவர்கள் ஏக ஜனமாக பண்ண சம்மதிப்பார்கள் அவர்களுடைய ஆடு மாடுகள் ஆஸ்திகள் மிருக ஜீவன்கள் அவர்களுக்கு சம்மதிப்போமானால் அவர்கள் நம்முடனே வாசம் பண்ணுவார்கள் என்று சொன்னார்கள் அப்பொழுது ஏமோரின் பட்டணத்து வாசலில் புறப்பட்டு வரும் அனைவரும் அவன் சொல்லையும் அவன் குமாரனாகிய சீகேமின் சொல்லையும் கேட்டு அவனுடைய பட்டணத்து வாசலில் புறப்பட்டு வரும் யாவரும் விருத்த பண்ணப்பட்டார்கள் மூன்றாம் நாளில் அவர்களுக்கு நோவெடுத்து கொண்ட போது யாக்கோவின் குமாரரும் சகோதரருமான சிமியோன் லேவி என்னும் இவ்விரண்டு பேரும் தன் தன் பட்டயத்தை எடுத்துக்கொண்டு துணிகரமாய் பட்டணத்தின் மேல் பாய்ந்து ஆண் மக்கள் யாவரையும் கொன்று போட்டார்கள் ஏமோரையும் அவன் குமாரன் சீகேமையும் பட்டய கருக்காலே கொண்டு சீகேமின் குமாரர் வந்து தங்கள் சகோதரியை அவர்கள் தீட்டுப்படுத்தினதற்காக பட்டணத்தை கொள்ளையிட்டு அவர்களுடைய ஆடு மாடுகளையும் கழுதைகளையும் பட்டணத்திலும் வயல்களிலும் இருந்தவைகள் யாவையும் அவர்களுடைய எல்லா தட்டுமுட்டுகளையும் எடுத்துக்கொண்டு அவர்களுடைய எல்லா குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சிறைப்பிடித்து வீட்டிலிருந்த எல்லாவற்றையும் கொள்ளையிட்டார்கள் அப்பொழுது யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் பார்த்து இந்த தேசத்தில் குடியிருக்கிற கானானியரிடத்திலும் பெர்சியரிடத்திலும் என் வாசனையை நீங்கள் கெடுத்ததினாலே என்னை கலங்க பண்ணினீர்கள் நான் கொஞ்ச ஜனம் உள்ளவன் அவர்கள் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி நானும் என் குடும்பமும் அழியும்படி என்னை வெட்டி போடுவார்களே என்றான் அதற்கு அவர்கள் எங்கள் சகோதரி அவர்கள் ஒரு வேசியை போல நடத்தலாமோ என்றார்கள்